இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீட்பு உண்டாக காத்திருந்தவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டார்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 38வது வசனம். அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்பு உண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். ஆண்டவராகிய இயேசுவை ருசிக்க வேண்டும், காண வேண்டும் என்று விரும்புகிற யாவரும் அவரை கண்டடைவார்கள். அவரை நாடி தேடி ஆலய பிரகாரங்களில் வருகிறவர்களுக்கு தமது மகிமையான பிரசன்னத்தையும் வெளிப்படுத்துகிறார். அன்னாள் என்னும் தீர்க்கதரிசி 84 வயது உள்ளவர். கணவனை இழந்த போதும் தேவாலயத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி தேவனை ஆராதித்து கொண்டிருந்தாள். அன்னாள் மேசியாவுக்காக காத்திருக்கும் ஜனங்களுக்கு அவர் மூலமாக வரும் இரட்சிப்பை குறித்தும் பேசுகிறாள். இயேசுவின் தாயும் தந்தையும் அவரை தேவாலயத்திற்கு கொண்டு வந்ததை அறிந்தவள் அவரை புகழ்ந்து பாடினாள். இன்று நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கும்படியாக மேடைகளை தேடுகின்றோமா? அல்லது இயேசு ராஜா பிறந்து 2000 வருடங்கள் ஆன பின்பும் அவருடைய சுவிசேஷம் இன்னும் எல்லா ஜனங்களுக்கும் சொல்லப்படவில்லை என்று நம் அருகில் இருப்பவர்களுக்கு அவரை பற்றி நாம் சொல்லுகின்றோமா? இயேசுவின் பிறப்பு எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை, சமாதானத்தை, சுகத்தை, பாவ மன்னிப்பை உண்டாக்கும் நற்செய்தியாய் காணப்பட்டிருந்தும் அவர் சகல ஜனங்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணின இரட்சிப்பை அறியாதவர்களுக்கும் அவரை குறித்து கேள்விப்படாதவர்களுக்கும் நாம் சொல்லும்படியாக கர்த்தர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அன்னாளை போல அவருடைய இரட்சிப்புக்காக காத்திருக்கிறவர்களுக்கு அவரை பற்றி சொல்லுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, மீட்பு உண்டாக காத்திருக்கிறவர்களுக்கு உம்மை பற்றி சொல்ல எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.